இதான் வருது.
ம்.
இன்னும் போக போக பள்ளி கொஞ்சம் பெருசாக வரும். அப்போ இன்னும் கொஞ்சம் பாசம் வரும்.
கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு இவங்க வந்து ஒரு முழம் கட்டிடுறாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட்டுறாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக கட்டுறாங்க. சின்ன வயசுலேருந்தே கட்டுறீங்க கரெக்டா?
இல்லைங்க.
ஆ.
இப்போதான் ஒரு 25 வருஷமாக தான் விற்கிறேன்.
அப்படியா?
நாங்களாம் கிராமம் தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம்.
அப்படியா?
அம்மா வீட்டில் அவ்வளோ வசதி இல்லை.
ம்.
மாமியார் வீட்லேயும் வசதி இல்லை.
ம்.
கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. 3 பிள்ளைங்க.
ம்.
ஒரு 10 வருஷம் வரைக்கும் வீட்டில் இருந்து பார்த்தேன். பிள்ளைங்க வளர வளர எங்கள் வீட்டுக்காருக்கு 50 ரூபா தான் கூலி.
பிராமினா நீங்கள்?
இல்லை, இப்போ நாங்கள் காலனி ஆளுங்க.
ஆ.
பார்த்தேன்.
யாராக இருந்தா என்ன, பொழப்பு தானே. ஆ ஆ.
ஒரு வருஷம் இருக்கும். அப்படியே வீட்டு வேலைக்கு போனேன்.
ம்.
வீட்டு வேலைக்கு போனால் மாதம் சம்பளம், பிள்ளைங்களுக்கு வருமானம் பத்தலை.
ம்.
அப்போ எங்கள் அம்மா வந்து சுண்டல் வியாபாரம் பண்ணியிருந்தாங்க.
ம்.
சுண்டல், முறுக்கு இதெல்லாம் வீட்டில் இருந்துக்கிட்டே செஞ்சு கொடுப்பேன். எங்கள் அம்மா போயிட்டு விற்றுட்டு வருவாங்க.
ம்.
அம்மா கொஞ்சம் அப்படியே உடம்பு சரியில்லாத அப்போ அம்மா என்ன பண்ணாங்க, நீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது, 50 ரூபா சம்பளம் உங்கள் வீட்டுக்காரருக்கு என்ன பண்ணுவேன், 2 பொம்பளை பிள்ளை, 100 ரூபா அம்மா விதி காசு வாங்கி என்கிட்ட கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அப்போல்லாம் 100 ரூபாய் எங்கள் அம்மாவுக்கு விதி காசு.
ம். ம்.
2003ல்
ம்.
வாங்கி எங்கள் அம்மா என் கையில் கொடுத்து, நீ போ மெட்ராஸ் புதுப்பேட்டையிலேருந்து மவுண்ட் ரோட்டில் போய் நில்லு, பஸ் வரும், ஏறி போய் எதுனா பூ காய்கறி வாங்கி வந்து வியாபாரம் பண்ணி போயிடுச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
அப்போ அங்கே ஒரு கோயில் ஒன்று, அந்த தெருவில் ஒரு சடலை கோயில் ஒன்று இருக்கும்.
ம்.
எங்கள் பசங்களை வந்து ஸ்கூலுக்கு எம்எல்ஏ ஆஃபீஸில் உள்ள இட்டுன்னு போவாங்க.
ம்.
மவுண்ட் ரோட்டாண்ட அண்ணா சிலையாண்ட.
ம். ம்.
அங்கே 2 கோவில், இது மாதிரி விநாயகர் கோயில் ஒன்று, சிவன் கோயில் ஒன்று.
ம்.
இட்டுன்னு போய் விட்டுட்டு அந்த கோயிலாண்டே உட்காந்து இருப்பேன். ஸ்கூல் விட்ற வரைக்கும் உட்காந்து இட்டுன்னு வருவேன்.
ம்.
அப்போ அம்மா சொன்னாங்க, அந்த கோயிலுக்கே உட்காந்துங்கிறல்ல, அங்கேயே கடை போடு, உனக்கு வருமானம் வரும்.
ம். ம்.
இதே மாதிரி தான் போய் 100 ரூபா கொடுத்தாங்களே, அதில் போய் கொஞ்சமாக பூ, அப்போல்லாம் கம்மி, 20 ரூபா ஒரு சேரு.
ம். ம்.
அப்போல்லாம் 2000த்துலலாம் 20 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா முல்லை வாங்கின்னு வந்து வியாபாரம் அப்படியே பண்ணிக்கிட்டே வந்தேன்.
ம். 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 ம்.
2 பொண்ணு கல்யாணம் பண்ணேன்.
ம்.
ஊரில் வீடு கட்டினேன்.
எந்த ஊர்ல?
திண்டிவனம் பக்கத்தில்.
ஓ.
பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணேன்.
ம்.
புள்ள கொரோனால தான் வச்ச கல்யாணம். தம்பி பொண்ணு.
சரி.
பெரிய பொண்ணுக்கு, சின்ன பொண்ணுக்கு 10,000 போட்டு சாமான் எடுத்து கொடுத்தேன்.
ம்.
பெரிய பொண்ணுக்கு 10,000 போட்டு 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தேன்.
ம்.
அவங்க வண்டி சாமான்லாம் வேணான்ட்டாங்க.
ம்.
பையனுக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுன்னா அந்த பையனுக்கு
2 பொண்ணு ஒரு பையனா? ம்.
பையனுக்கும் நல்லா ஆடம்பரமாக நான் என் ஆசை என்னவோ 3 பவுன் அவளுக்கு 916.
ம். ம்.
சரடு போட்டு 51 தட்டு வருஷம் வச்சு வரிய புடவையும் 2 புடவை வச்சேன்.
ம். ம். ம்.
18,000 ரூபாயில் ஒன்று, 15,000 ரூபாயில் ஒன்று, 2 புடவை வச்சு பரியம் பண்ணோம்.
ம். ம்.
ஆசை தீர கல்யாணம் மட்டும்தான் என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா கொரோனா.
ம். ம்.
நோட்டீஸ் போட்டு நோட்டீஸ் வாங்கினா ஃபஸ்ட்டு ஒரு வாரம் போட்டாங்க, அப்புறம் 15 நாள் போட்டாங்க, அப்புறம் அடுத்து போட்டாங்க.
ம். ஆ.
அது கல்யாணம் மட்டும் கோயிலில் பண்ணிட்டேன். திருப்தியே இல்லை எனக்கு, மனசு திருப்தியே.
ம். ம்.
கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டின்னு வந்தேன். ஒரு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கூட இல்லை இருந்தா மருமவ.
ஆ.
அப்புறம் சண்டை போட்டுன்னு எங்களை வானான்ட்டு அவ தனியாக போயிட்டான்.
ம்.
உங்கள் அம்மா இருந்தால் நான் இருக்க மாட்டேன் ஆன்ட்டு போயிட்டான்.
நல்லது. இப்படியும் நாட்ல இருக்காங்க. ம்.
போயிட்டான். அப்புறம் சரின்னு நானும் எதுவுமே கொஞ்ச நாள் அழுதேன்.
ம். ம்.
புள்ளைய விட்டுட்டு பிரிஞ்சிட்டமாடான்னு அழுதேன்.
ம்.
அப்புறம் அப்புறம் தேத்திக்கணுமா.
சரி, சரி. அழாதீங்க, அழாதீங்க.